அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு சின்ன மினி விலாக் தான். இன்றைக்கி காலையில் சமையல் பார்த்திங்கன்னா புட்டு தான் வச்சுருந்தோம். அதனால் அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு அப்புறமா மதிய சமையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு முன்னாடி இஞ்சி கொஞ்சம் நிறைய போட்டு கருப்பட்டி போட்டு எனக்கும் இவங்களுக்கும் கருப்பட்டி காப்பி போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து நான் அரைக்கீரை வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளாச்சு கீரை கடைஞ்சி சாப்பிட்டு அப்படின்னு அது வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. குழம்பு என்ன வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சக்கொட்டை இருந்தது, ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. அதை வறுத்து வேக வச்சு வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறைய தாளிச்சிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு கருவாடும் போட்டு குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதோட அரைக்கீரையும் கடைஞ்சிட்டோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாமே இங்கே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். குழம்புக்கு வந்து மசாலா வந்து தேங்காய், தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, அதோட குழம்பு மசாலாவும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுட்டேன். எடுத்து வச்சிருந்த காய்கறியோட வெள்ளை மொச்சக்கொட்டை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கினதும் புளி, அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த மசாலா, தேவையான உப்பு போட்டு குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக தான் இன்றைக்கி வந்து அரைக்கீரை வந்து கடைஞ்சிருந்தேன். முதல்ல வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கல் உப்பும் பச்சை மிளகா போட்டு மிக்சியில் அரைச்சிட்டேன். கீரை கடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கடையிற மத்து யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா அதான் பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் வராது கீரை அந்த மத்து வச்சு கடையிறதுக்கு. அதனால் மிக்சியில் அரைச்சிட்டு லாஸ்ட்டில் தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து கருவாடு போட்டு வைக்கணும்னு நினச்சேன். ஏதோ ஒரு யோசனையில் கருவாடு மட்டும் சேர்க்கலை. மற்றபடி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதோட பார்த்திங்கன்னா அவிச்ச முட்டை, அரைக்கீரை கடைஞ்சிது. எனக்கு எப்போவுமே கீரை கடைஞ்சி அது வந்து குழம்பு ஊற்றுறதுக்கு முன்னாடி வெறும் சோறில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் எனக்கு பிடிக்கும். அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி அவங்களும் நானும் ஒன்றா சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட மச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. அவங்க இருக்கும்போதே பார்த்திங்கன்னா சமையலில் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து தக்கடிக்கு வந்து புட்டு மாவெல்லாம் வறுத்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா பக்குவமாக வறுப்பாங்க. அதையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.